கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வெளியே எங்கேயும் போய் வீடியோ போடாமல் இன்னைக்கு உங்களுக்காக
ரிஸ்க் எடுத்து, உங்களுக்காக, அதுவும் உங்களுக்காக மட்டும் ரிஸ்க் எடுத்து ஒரு முக்கியமான பிளேஸுக்கு வந்து வந்திருக்கேன். இதுவரையிலும் நான் ஏகப்பட்ட பிளேஸ் வந்து போயிருக்கேன். அதில் எதுலேயுமே நான் வந்து உங்களுக்காக அப்படிங்கிறத நான் சொன்னதே கிடையாது. இங்கே வந்து நம்ம எதுனாலும் கட்டளை இட்டு சொன்னோம் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து நடத்தி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேரில் வர முடியலை அப்படின்னாலும் என்னோட கட்டளையை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க கேட்குற வேண்டுதலை நல்ல விஷயங்களை சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன்.
உங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்காக மட்டும் நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பி வந்திருக்கேன். இங்கே உள்ளே வரணும் அப்படின்னா ஃபாரஸ்ட் மூலமாக ஒரு ஆளுக்கு 40 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அப்படி நான் கிளம்பி வந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லை இங்கே குள்ள மனிதர்கள் இருந்தாங்க அவங்கள பற்றியும், இங்கே சில அதிசயங்கள் இருக்குது அதை பற்றியும், அதோடு சேர்ந்து என்ஜாய்மெண்ட்டையும் நம்ம இந்த வீடியோவில் பண்ண போகிறோம்.
மேகம் கருக்குது, மின்னல் அடிக்குது.
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம குரூப்போட சேர்ந்து நான் பயணம் பண்ணுறேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, குரூப் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 15 பேர் தான் போயிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் சேர்ந்து ஒட்டுமொத்த ஃபேமிலியாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பயணம் பண்ண போகிறோம். நீங்களும் வேணும்னா எங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய சொந்தம் கிடைச்சதுக்கு ஆண்டவனுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஸோ மக்களை யாரும் கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வர முடியலை அப்படின்னாலும் நீங்களே இந்த இடத்துக்கு வந்திருந்தால் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணியிருப்பீங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஃபீலை இந்த வீடியோ மூலியமாக நான் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அது இது எதையும் கண்டுக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சேர்ந்தே பயணிக்கலாம். இந்த இடத்துக்கு பேர் கட்டளை மாரியம்மன் கோவில். இது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் இருக்கிற சின்னாறு அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இது கேரளாவோட பார்டரு, இடுக்கி மாவட்டம் பக்கத்துலேயே வந்துடும். ஸோ இது ஃபுல்லாமே Reserve forest. நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா எங்கே இருந்தாலும் சரி எப்படியாச்சும் உடுமலைப்பேட்டைக்கு வந்துருங்க. அங்கேருந்து நீங்கள் சின்னாறு இந்த கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டாலே அங்கே பஸ்ஸு எல்லாமே நிற்கும். அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் இங்கே வந்துடலாம். மக்களே, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த கோவில் எல்லா நாள்லையுமே திறந்திருக்காது. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லை அமாவாசை நாளில் எப்போ வேணாலும் திறந்துருக்கும். ஆனால் என்னோட சஜஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்கே வரணும்னு கனவுல கூட நினச்சிடாங்க. அப்படியே வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ப்ரைவேட் வேனு, பொலிரோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்கே வந்து பஸ் அடிக்கடி வராது, ரொம்ப லேட்டாக தான் வரும். ஏன்னா நாங்கள் இங்கே ஞாயிற்றுக்கிழமை வந்தோம், பட்டு அனுபவிச்சனால இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பஸ்ஸில் வந்து இறங்கினோடனே இங்கே உள்ள ஃபாரஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து வெளிப்படையாக எந்த ஒரு ஸ்டிக்கரும் எந்த ஒரு அறிவிப்பு பலகையும் இந்த மாதிரி நீங்கள் கேமராவோ வீடியோவோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு பலகை வந்து ஒட்டலை. வாய்மொழியாக சொல்கிறாங்க இந்த மாதிரி வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அவங்க அறிவிப்பு மட்டும் கொடுத்தா போதாது, அறிவிப்பு பலகை வைக்கணும். ஸோ அவங்க வைக்காதனால நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப பேருக்கு வர முடியாமல் இருக்கும். அவங்கெல்லாம் வர முடியாத பட்சத்துக்கு ஸோ இந்த வீடியோ மூலியமாக இந்த மாதிரியான விஷயங்களை பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா முன்னெல்லாம் வந்து நடந்து வரலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் வந்து உள்ளே நடந்து வராப்பில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இஷ்யூ, அது மட்டும் இல்லை யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கனால யாருக்காச்சும் ஆபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் பண்ணணும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே 40 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு வந்து 40 ரூபா சார்ஜ் பண்ணி அங்கேருந்து டாடா ஏஸு, அதுக்கப்புறம் டெம்போ, இது மூலியமாக நம்மளை வந்து இந்த கோவிலை கொண்டு வந்து விட்டுறாங்க. கோவிலை கொண்டு வந்து விட்ட உடனேமே ஸோ நான் நேராக காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே வந்து இந்த ஊர் மக்களால் வந்து 2-3 கடைகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே என்ன வைக்கிறாங்கன்னா இட்லி, அது போக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், இந்த காட்டில் விளையக்கூடிய ஒரு சில பொருட்களை வந்து வைக்கிறாங்க. தேவை அப்படின்னா இங்கே வந்து நம்ம வாங்கிக்கலாம். யாராச்சும் நீங்கள் இங்கே வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மக்கள் விற்கிற பொருளை வந்து வாங்கிக்கிறவங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே அந்த கட்டளை மாரியம்மன் கோவில் இருக்குது. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு பாதை மாதிரி போயிட்டுருக்கு. அந்த பாதைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் பார்க்குறேன் கடைகள்லாம் இருக்குது. இதை தாண்டி போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கீழே வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாமி கும்பிட போகிறோம்.
அதுக்கும் முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல இங்கே குள்ள மனிதர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மக்களை இங்கே பாருங்க, குள்ள மனிதர்களோட வீடு இருக்குது.
கட்டளை மாரியம்மன் கோவில் இந்த குள்ள மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, போகிற வழியில் கடை போட்டிருக்காங்க. இவங்க எல்லாமே இந்த மலையில் வாழக்கூடிய மலைவாழ் மக்கள் தான். ஸோ அப்படியே போகும்போது நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன்.
அதில் கோவில்கிட்டையும் ஒரு கடை இருக்குது, 1 2 கடை இருக்குது. ஸோ இங்குமே கொஞ்சம் கடைகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. பூரியெலாம் இருக்குது, வேணும்னா வந்து சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வரேன்னா எனக்கு தெரியலை. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு புத்து ஒன்று இருக்குது, புத்து கோவில்.
ஸோ அப்படியே நீங்கள் நடந்து போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கத்தையுமே கடைகள் இருக்குது. ரெண்டு பக்கத்தையுமே ஒரு சில கடைகள் வந்து சாப்பாடு கடையாக இருக்குது. ஒரு சில கடைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஊதுபத்தி, பூ, பழம், பத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வரலைன்னா கூட கவலைப்பட தேவையில்லை, இங்கேயே சாப்பாடு இருக்குது. ரீசனபிளான ப்ரைஸ் தான், சூப்பராக இருக்குது சாப்பாடு. சாப்பிட்டு பார்த்தாச்சு. அது மட்டும் கிடையாது, அப்படியே நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே லெஃப்ட்டில் அப்படியே அந்த நீர் வந்து ஒடியாருது, ஒரு ஆறு மாதிரி ஒடியாருது. பார்க்கும்போது நம்மளுக்கே நம்மளே அறியாமல் அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு. அப்படி ரசிக்கும்போது நான் சின்னதாக ஒரு சினிமாட்டிக் shorts ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன், பாருங்கள், பிடிக்கும்.
பார்த்துட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? சரி, அதை முடிச்சுட்டு அப்படியே அந்த ஃபால்ஸ் வழியவே நடந்து வந்தோம் அப்படின்னா குளிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துல சட்டை கிட்டையெல்லாம் அவுத்து வீசிட்டு குளிக்க எல்லாருமே தயாராகியாச்சு. அந்த என்ஜாய்மெண்ட்டை நீங்கள் பாருங்கள்.
அது மாதிரி மக்களே, இங்கே குளிக்கிற இடமும் ஒன்று இருக்குது. அந்த ஃபால்ஸில் தான் நம்ம வந்து குளிக்க போகிறோம். ரொம்ப தூரத்துலேருந்து வந்தோம் அப்படின்னா வந்து எந்த இடத்துலையுமே நம்ம நிற்க முடியல அப்படின்னா இங்கே வந்து பல்லு விளக்கிக்கலாம், குளிச்சிக்கலாம். ஸோ ப்ரெஸ்ஸும் பேஸ்ட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பல்லை விளக்கிட்டு குளிச்சிடலாம்.
மக்களே, இப்போ காலை குளியலுக்காக வந்திருக்கோம். மலை மேலே ஏறி ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து வந்து இப்போ நம்ம குளிக்க ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம அம்மன் தரிசனம் போன முறை நம்ம டீம் மக்கள் எல்லாம் இங்கே பேட்ச் பேட்சாக பேட்ச் பேட்சாக
சன் டிவி செய்திகளுக்காக இது குமரேசன்,
இப்போ நம்ம இருக்கிற நான் நிற்கிற இடம் வந்து ஆனைமலை புலிகள் காப்பகம், தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
அது வந்து கேரளா வனவிலங்கு காடு. இந்த நதி தான் ரெண்டு மாநிலத்தையும் இணைக்கிற இடம். மகமாயி நம்ம எங்கெங்கெல்லாம் எப்படியோ கோலத்தில் பார்த்துருப்போம். முத முத ஒரு அரசால் தடை செய்யப்பட்ட ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள கட்டளை மாரியம்மன் இந்த கோயில். குடும்பத்தோடு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாம் வந்து சந்தோஷமாக இருங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
3 அடி எலும்பா. சரி சரி, வாங்க பேசிட்டு போகலாமா?
3 அடி கிளம்பும், முக்காவாசி கிளம்பும்.
மக்கள்ஸ்
முக்காவாளி நிரப்பும். பாத்தீங்க மக்களே, 3 அடி கிளம்பும், முக்காவால் அடி நிரப்பும்.
மக்கள்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ஃபால்ஸில் வந்து குளிச்சாச்சு.
இருங்க இருங்க, இனிமே பேசாதீங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லு பேசுங்க ஏங்க.
ஆமா ஆமா.
நீங்க அப்படி போங்க போங்க போங்க.
ஓகேவா? தெரியுறீங்களா?
தெரியல, ஒரு ஆள் தெரியல.
நீங்க தாங்க கேமரா பிரேம் வைக்கணும்.
கேமராமேன்
உடுமலை லோக்கல் சேனல் வந்திருக்காங்க.
தெரியுறீங்களா?
உங்களுக்கு தெரியுதுங்களா?
தெரியுதுங்க. மக்கள்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபால்ஸில் வந்து குளிச்சாச்சு.
மக்கள்
குளிச்சு முடிச்சிட்டு எல்லாமே வந்து ஃப்ரெஷ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம நேரடியாக அந்த கட்டளை மாரியம்மன் கோவிலை வந்து கும்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி போகிற வழியில் சாப்பாடு கடை இருந்துச்சு. அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம்.
சாப்பாடு வாங்கி தரீங்களா?
போமா?
ஓம் காளி, ஜெய் காளி.
ஓம் நம சிவாய. என்னையா பாதி பேரை காணோம், அங்கிட்டு போயிட்டீங்க.
அது மாதிரி இங்கே போகிற இடத்துல ரெண்டு விஷயத்தை என்னால் கவனிக்க முடிஞ்சிருச்சுங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 7 கல்லை அடுக்கி வச்சு ஒரு சாமி மாதிரி செட்டப் பண்ணி திருநூறு குங்குமம் சந்தனம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிருந்திருக்காங்க. ஸோ இதை எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சப்த கன்னிகள்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள மீன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் 7 பேர். ஸோ அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஏதோ பரிகாரம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக உட்காந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விசாரித்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேயே ஒரு சில பேர் குறி சொல்கிறவங்க இருக்காங்க. வர்ற ஃபேமிலியை ஏதாச்சும் குறியை சொல்லி ஒரு பரிகாரத்தை கொடுத்து இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது அவங்கவுங்களுடைய நம்பிக்கை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பண்ணிக்கலாம், வேணாலாம் அதை கடந்து போயிடலாம். ஸோ இப்படிலாம் இங்கே நடக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் இதை சொல்கிறேன்.
சாம்பிராணி
சாம்பிராணி இது எவ்வளோ?
20 ரூபா.
எத்தனை வருஷமாக ஐயா போட்டிருக்கீங்க இது?
அதுக்குன்னு நாங்கள் படிக்கல.
இல்லை, எத்தனை வருஷமாக போட்டிருப்பீங்க குறைஞ்சது?
அது ஒரு எப்போ தான் அந்த சாமி பிறந்தமாக உருவாசம் அது இருந்து நாங்களுக்கே தெரியாது.
ம் ம்
அது பெரியவங்க அந்த பூமி இருக்கும்போது இருந்து அது பாரம்பரியமாக இருந்து.
ம் பாரம்பரியமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு இதெல்லாம்?
என்ன 20 ரூபா.
இதெல்லாம் எவ்வளவு?
20 20.
20 ரூபா தான். ம், 20 ரூபா தான்.
ஆமாம், 20 தான்.
ஓடிது வியாபாரம் ஓடுதா உங்களுக்கு?
வியாபாரமெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போகாது. ஏதோ ஏதோ ஒரு 300 400 ரூபாய்க்கு போகும்.
சரி சரி சரிங்கய்யா.
ஆமாட்டு தான்.
உங்கள் சொந்த ஊருங்கய்யா?
சொந்த ஊர் கோடந்தூர்.
கோடந்தூர். கோடந்தூர்னா எங்கிட்ட இருக்குது?
கட்டில் மாதிரியாத்தா.
சரி சரி சரி.
என்ன கட்டில் மாதிரியாத்தா.
ம் ம்.
ஆமாம்.
சரி, அடுத்த கட்ட நடவடிக்கையாக சாப்பிட்றதுக்கு டீமே உட்காந்துருக்கு.
அப்படி காலைல வந்தோன்னே ஈவினிங் வரை இங்கேயே சுற்றி கித்தி அப்படி போகலாம்.
இந்த குஷ்பு மறக்காம போட்டோ எடுத்துருங்க.
எது
அண்ணா ரொம்ப ஆர்வமா உட்காந்துருக்க
ஆ
குஷ்பு இட்லியா?
குஷ்புவை.
அது
குஷ்பு ஜோடியா?
ஜோடி ஜோடினா ரெண்டு.
சாப்பிடு சார், சாப்பிடு.
ஓகே
உப்பு போல போதா? இட்லி எப்படி இருக்கு? சாப்பிட்றா இருக்கா? அதெல்லாம் சொல்லுங்க, இது எப்படி இருக்குங்க டேஸ்ட்டு?
தலைவா, எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சாம்பார் ஊற்றாமே சூப்பராக.
சட்னி மட்டும் தான் ஊற்றிருக்கீங்க, சாம்பார் இருக்காண்ணா?
சட்னி மட்டும் தான்.
சட்னி மட்டும் தான் உங்களுக்கு.
இரு
சாம்பார் இருக்கு.
அண்ணன்ட்ட கேட்போம். அண்ணா அண்ணா எப்படி இருக்கு?
இதான் வைங்க எல்லாம். அருமையாக இருக்கு சாப்பாடு, ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கு.
எனக்கு காரம் தானே? காரம் தானே?
சட்னி வந்து டேஸ்ட் நல்லா இருக்கு, அந்த சாம்பார் நல்லா இருக்கு.
ஓகே.
இவ்வளோ ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே அவங்க ஆட்டுறது வந்து மிக்சிலாம் இல்லாமல் கையாலே
எங்க ஆட்டோக்காரர்
ஓ, கையாலே அரைச்சி பண்ணுறாங்களோ?
அரைக்கிறாங்க. அப்போ அதோட டேஸ்ட்டே சூப்பராக தான் இருக்கு.
பாரம்பரியமாக சூப்பராக பண்ணுறாங்கண்ணா.
மணி
கையாலே ஆட்டுறாங்க.
இதெல்லாம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி அழிஞ்சு போச்சு.
அண்ணன் கூட வரலன்னு ஒரு ரீபாடா வந்திருக்கிறாரு.
இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட்குள்ளே இவ்வளோ சுவையாக வந்து சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
உண்மையிலே நல்லா இருக்குது, மன மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல குளியல், நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான வீட்டு சாப்பாடு.
இங்க வந்தாருன்னா இருக்கிற இடம் இருக்கா இல்லாம வருவாருங்க.
ஸோ மக்கள், இதுதான் முக்கியமானது. இப்போ தான் நம்ம மெயின் கோவிலுக்கே வந்திருக்கோம். இவங்க தான் கட்டளை மாரியம்மன் கோவில். ஃபுல்லாமே கூண்டு போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லாருமே சரட்டுன்னு உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாச்சும் இஷ்யூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கூண்டு போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. உள்ளே உள்ள பூசாரி மந்திரிச்சு என்ன பண்ணுறாருன்னா திருநூறு கையில் கொடுத்துட்றாரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உடைக்கிற தேங்காய் தண்ணி, அதுக்கு அபிஷேகம் பண்ணுற தண்ணியை ஒரு டப்பாவில் பிடிச்சி வச்சு நம்ம மேலே வந்து தெளிச்சு விட்றாங்க, தீர்த்தமாகவும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிட்டாலும் அதை அவங்க கட்டளையாக எடுத்து நம்மளுக்கு எல்லா விஷயத்தையுமே நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்களாம். ஸோ மக்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் வெயிட் பண்ணி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கான ஒரு விஷயம் இந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நான் உண்மையிலுமே அந்த இடத்துல இதை தான் வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோ பார்க்குற இங்கே வர முடியாத என்னோட சொந்தங்கள் எல்லாருக்கும் அவங்க மனசார என்ன நினைக்கிறாங்களோ, என்ன நல்லது நினச்சாலும் சரி, என்ன நல்லது நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை நிவர்த்தி பண்ணி வைமா தாயே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். பாஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட மனசார வேண்டி கேட்டுக்கோங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதே போல் நம்மளுடைய சேனலுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.